மகாசிவராத்திரி அன்று வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை எழுதி 8/3/24 மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பணம் செய்து நலம் பெற அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. 8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆறுகால பூஜையுடன் சிவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை நீங்களே உங்கள் திருக்கரங்களால் எழுதி யாககுண்டத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. GUMMIDIPOONDI, இது வந்து GUMMIDIPOONDI பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையத்திலேருந்து வர்ற வழி. ரெட்டம்பேடு சாலைன்னு பேர், ரெட்டம்பேடு சாலை. அதில் இருக்கு. அருள்மிகு சித்தர் முத்தர் சுவாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனே அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில், சிவானந்தபுரம், ரெட்டம்பேடு சாலை, GUMMIDIPOONDI. ஆலய தர்மகர்த்தா ஆறுமுக சாமியார். சிறப்பு நிகழ்ச்சி. உங்கள் வேண்டுதலை உடனே நிறைவேற வெற்றி தரும் வெற்றியை எழுதி சமர்ப்பிக்கும் 250 ரூபாய் மூலிகை பொடி யாகம். பரிகார பூஜை கட்டணமாக ரூபாய் 101. வருகை தரும் பக்தர்கள் காசி பானலிங்கத்துக்கு தங்கள் கரங்களால் அபிஷேகம் செய்யலாம். 200 ஆண்டு பழமை.
அது வந்து வழிபாட்டு லிங்கம் அதிகம்.
பேருந்து நிலையம் ரெட்டம்பேடு சாலையிலேருந்து வந்த ஐயா அவர்கள் தான் நம்ம முக்கோட்டீஸ்வரர் ஆலய தர்மகர்த்தா ஆறுமுகம் ஐயா. பார்வதி தேவி மகா சிவராத்திரி 34ஆம் ஆண்டு சிவராத்திரி விழா. இவ்வளோ தான் சிவன் கோயில் இருக்குது. இங்கே சிவம் ஜிவி ஜிஆரா ஜிஆர் திருமண மண்டபம். இந்த சிவம் ஜிஆர் கல்யாண மண்டபம், அது பக்கத்தில் தான் முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில். அருமையான இடம். கடந்த சிவராத்திரிக்கு நம்ம இரவு முழுக்க 250 வகை மூலிகைப்படி சிறப்பு யாகங்கள் செஞ்சுருந்தோம். அது பாலாலய மண்டபம்.
அருள்மிகு அம்மன் சந்நிதி வேலை நடந்துகிட்ருக்கு. நந்தி அருமையாக இருக்காரா? இது வந்து பானலிங்கம் பாலாலய மண்டபம். சிவராத்திரி முன்னிட்டு மக்களுக்கு இங்கே தங்கள் திருக்கரங்களால் மக்களே வந்து அபிஷேகம் பண்ணலாம். சிவராத்திரி அன்று இங்கே பொதுமக்களே வந்து அபிஷேகம் பண்ணலாம். அருள்மிகு பார்வதி தேவி சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி தேவி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் ஆலயம், சிவானந்தபுரம், ரெட்டம்பேடு சாலை, GUMMIDIPOONDI, 601 201 பின்கோடு. 34ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பெருவிழா. 725வது பிரதோஷம், 27வது தமிழ் ஆகமப்படி அக்னி வளர்த்தல் மற்றும் கலச பூஜை. 8/3/2024 வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை மற்றும் ஆண்டுக்கு ஒரு முறை பக்த கோடிகள் தங்கள் திருக்கரங்களால் பானலிங்கத்திற்கு நாள் முழுவதும் அபிஷேக வழிபாடு செய்யலாம். மதியம் 12 மணி வரை அக்னி வளர்த்தல், கலச பூஜை, பரிகார வழிபாடு, அன்னதானம். மாலை 4:30 மணி பிரதோஷ மகா அபிஷேகம் மற்றும் கலச அபிஷேகம். நள்ளிரவு 12 மணி அளவில் அபிஷேக தீபாராதனை. அதிகாலை 3 மணி அளவில் அபிஷேக தீபாராதனை. அதிகாலை 5 மணி அளவில் அபிஷேக தீபாராதனை. ஆறுமுகசாமி ஆலய தர்மகர்த்தா, சிவம் ஜிஆர் திருமண மண்டபம், 97 91 52 0113 6383593092. அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில். திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது வந்து பழைய மதில் சுவர், தரைமட்டம்.
பழைய மதில் புதுப்பிக்கப்படும் இடம்.
இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ இருக்கு.
எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம்.
இது பழைய மதில் சுவர் அப்பொழுதே இருக்காங்க.
ஓம் அண்ணாசாமி தம்பிரான் திருசனம், ரத்னசாமி தம்பிரான் திருசனம், பாக்கிலிங்க தம்பிரான் திருசனம், முத்துசாமி சித்தர் திருவடி சரணம், செஞ்சையசாமி திருசனம், வைத்தியலிங்க சாமி சித்தர் திருவடி சரணம்.
வந்து பைரவர் சிலை.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை நம்ம பார்க்கும்போது வேலை நடந்துகிட்ருக்கு.
இந்த இடம் வந்து நம்ம ஒரு அற்புதமான சிவலிங்க திருமேனி. இவ்வளோ பெரிய திருமேனியை நம்ம இவ்வளோ எளிமையாக கிட்ட போய் பார்த்து காணொலி செய்கிறதுக்கு ரொம்பவும் கொடுப்பனை வேணும்.
அருட்பெருஞ்சோதி முத்துசாமி என்ற சித்தர் இந்த தஞ்சாவூர்லேருந்து வந்து இந்த சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சி இந்த ஊரில் வந்து பல்வேறு திருப்பணிகள் செஞ்சு அவர் வந்து
இந்த பதிவை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை காணும் உங்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன்.
முருகா முருகா சிவலிங்கம்.
இன்று போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள், முதல் முறையாக தேர்வு எழுதும் மாணவர்கள், இனி எழுதப்போகிற தேர்வுகள், பல்வேறு தேர்வுகள் எழுதப்போகிற மாணவர்கள் அனைவரும் அவர்கள் வாழ்க்கையில் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடுழி வாழணும்னு வேண்டிக்கிறேன்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த காணொலியை காணும் அன்பர்கள் பக்தர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை.
இந்த காணொலியை காண்பவர்கள், மற்றவர்கள் பகிர்ந்து கொள்பவர்கள், எனக்கு பல வகையாக உதவிகள் செய்தவர்கள், என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டியவர்கள் மற்றும் இந்த முத்துசாமி சித்தர் அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு பல்வேறு உதவிகள், நன்கொடைகள், உடல் உழைப்பு, ஆலோசனைகள், திருப்பணியில் முன்னிலை இருக்கும் அனைத்து உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும், அருள்மிகு சித்தர் முத்துசாமி சித்தர் அருள் வேண்டியும், அருள்மிகு பார்வதி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருவருள் வேண்டியும் பிரார்த்தனை செய்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஆ உ இ ஓ ஏ எம். இந்த மாதிரி வாய்ப்பு இவ்வளோ பெரிய சிவலிங்கத்துக்குள்ளே நம்ம சுற்றி வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு வாழ்க்கையில் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கிடைக்கும். இந்த திருப்பணியெல்லாம் முடிஞ்சால் உள்ளே விட மாட்டாங்க. இருந்தாலும் சென்ற ஆண்டு வந்து இதை தரிசனம் செஞ்சு உங்களுக்காக காணொலி போட்டுட்டேன். இந்த ஆண்டும் போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்த சித்தர் முத்துசாமி, அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர், அருள்மிகு பார்வதி தேவி மற்றும் நண்பர்கள் சிவஸ்ரீதர் சென்னை வடபழனி, அப்புறம் இந்த ஆலயத்தின் நிர்வாகி ஆறுமுகம் ஐயா மற்றும் அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
இந்த இடத்தை எனக்கு முதல் முதலாக அழைத்து வந்து காண்பித்தவர் நண்பர் சிவஸ்ரீதர் சென்னை மற்றும் இதுக்கு பல்வேறு ஆலோசனைகளையும் உடல் உழைப்பையும் வழங்கிய, எனக்கு அனுமதி வழங்கிய, கடந்த ஆண்டு சிவராத்திரியில் இங்கே வந்து இரவு முழுவதும் 250 வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் நடைபெற வாய்ப்பு வழங்கிய ஐயா ஆறுமுகம் அவர்களுக்கும், இந்த ஆண்டு அதே போல் 250 வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு வழங்கிய ஐயா ஆறுமுகம் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
இந்த காணொலியை காணும் அன்பர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலாக்கோட் சித்தராக வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். இனியெல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் ஆ உ இ ஓ ஏ எம். இன்று மார்ச் மாதம் 1ஆம் தேதி தேர்வு எழுதும் மாணவர்கள், எக்ஸாம் ரைட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ்
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட நல்ல ஆரோக்கியம் ஏற்பட அருள்மிகு சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில், சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் அருகில் GUMMIDIPOONDI ரெட்டம்பேடு சாலையில் அமைந்துள்ளது இந்த சிவலிங்க திருமேனி திருக்கோயில்.
வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ இ ஓ ஏ இம்.
அனைவருக்காகவும் பிரார்த்தனைகளுடன் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்துடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI.
ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ.
நமச்சிவாய. நமது முக்கோட்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய 34ஆம் ஆண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு அனைத்து பக்த கோடிகளும் நமது ஆலய திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லா வல்ல சக்தியுடைய இறை அருள் பெற வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாயம்.
நன்றிங்க, நன்றி, வணக்கம்.
நன்றி.
நல்லோர் நினைத்த நடந்திருக்க, நல்லோர் நினைத்த நல்லோர் நினைத்த நல்லோர் நினைத்த.
சத்குரு தேவாய நம, குரு பிரம்மா தேவாய நம, பிரம்மா தேவாய நம, பிரம்மா நம, பிரம்மா மூர்த்தீஸ்வராய நம, ஓம் ஜகராய நம, சந்திரசேகராய நம, ஓம் ஜெகதீஸ்வர ஜெகதீஸ்வர.
சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி தேவி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் ஆலயம் 34ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பெருவிழா சிவானந்தபுரம் ரெட்டம்பேடு சாலை கும்மிடிப்பூண்டி 601 201 சென்னை செங்குன்றம் அருகில் இருக்கிறது. 8/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று மகா சிவராத்திரி முன்னிட்டு 4 கால சிறப்பு அபிஷேகம், 725வது பிரதோஷ வழிபாடு, 27வது தமிழ் ஆகப்படி அக்னி வளர்த்தல் மற்றும் கலச பூஜை. 8/3/2024 வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை மற்றும் ஆண்டுக்கு ஒரு முறை பக்த கோடிகள் தங்கள் திருக்கரங்களால் பானலிங்கத்திற்கு நாள் முழுவதும் அபிஷேக வழிபாடு செய்யலாம். காசியில் எப்படி செய்வாங்களோ அது மாதிரி பானலிங்கத்துக்கு காசி விஸ்வநாதராக நினைத்து இங்கே வந்து செய்யலாம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான நிகழ்ச்சி. பொதுமக்கள் அனைவரும் எந்த விதமான தங்கு தடையுமின்றி இந்த பானலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பயன்பெறலாம். நிர்வாகி ஐயா ஜி ஆறுமுகசாமி, ஆலய தர்மகர்த்தா, அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் ஆலயம். அருள்மிகு சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி தேவி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில் 34ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி திருவிழா. ஆலய தர்மகர்த்தா ஆறுமுகசாமி அவர்கள். வருகை தரும் பக்தர்கள் காசி பானலிங்கத்துக்கு தங்கள் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்யலாம். 200 ஆண்டு பழமை வாய்ந்தது. சிறப்பு நிகழ்ச்சி. உங்களது வேண்டுதல்கள் உடனே நிறைவேற வெற்றி தரும் வெற்றிலையில் தங்களது பிரார்த்தனைகளை பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் எழுதி சமர்ப்பிக்கும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், அபிஷேகம், அன்னதானம் நடைபெறும். பரதநாட்டியம், கைலாய வாத்தியம். 8/3/2024 அன்று வெள்ளிக்கிழமை 725வது பிரதோஷம், சிறப்பு பூஜை, அக்னி பூஜை, யாகம், வழிபாடு. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. ஐயா வந்து ஆறுமுகம் சுவாமி ஐயா அவர்கள் ஆலய தர்மகர்த்தா. அவருடைய அனுபவங்கள் மற்றும் இத்திருக்கோயில் தல வரலாறு ஐயா சொல்கிறாங்க.
நமது கும்மிடிப்பூண்டி சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் பார்வதி தேவி முக்கோட்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஸ்தல வரலாறாகப்பட்டது. 1972 காலகட்டத்தில் சிவபெருமான் என்பவர் ஆலயமின்றி தனிமையில் இருக்கின்ற சூழ்நிலையில் சிவபெருமான் அருகாமையில் ஒரு சிறிய கொய்யா மரம் மட்டும் இறைவனுக்கு நிழல் தரும் மரமாக இருந்து வந்த காலகட்டத்தில் இறைவனை வழிபாடு செய்து கொண்டு வருகின்ற அடியேனாகிய தானும் அப்போதைய சூழ்நிலையில் இறைவனுடைய அருகாமையில் இருந்த கொய்யா மரத்தின் மேலிருந்து சிவபெருமான் மீது அடியேனுடைய உள்ளங்குளிர விளையாடிய காட்சியும் அக்காலத்தில் அடியேனுக்கு இறைவன் உகந்தளித்து இருந்தார். அக்காலகட்டத்தில் தஞ்சை பெருநகரை சார்ந்த பெரியவர் தவத்திரு சித்தர் முத்துசாமி ஐயா அவர்கள் தமது கும்மிடிப்பூண்டியில் அமைந்திருக்கின்ற முக்கோட்டீஸ்வரர் பெருமானுக்கு அவருடைய புனித திருக்கரங்களால் வழிபாடுகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வினை இறைவன் உகந்தளித்து இருந்ததால் அந்த புனித உள்ளத்தினுடைய அரவணைப்பின் கீழ் எல்லா வல்ல சக்தியுடைய இறைவனுடைய புனிதமான வழிபாடு என்பது நமக்கெல்லாம் கண்டு தரிசிக்கக்கூடிய வகையில் தினந்தோறும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வந்திருந்த காலத்தில் பெரியவர் அக்காலகட்டத்தில் யாசகம் செய்து அப்பொழுதைய சூழ்நிலையில் அவர்களால் கிடைத்த காசினை சேர்த்து சிவபெருமானுக்கு ஒரு சிறிய ஆலயம் கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையின் கீழ் அக்காலகட்டத்தில் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த காசினை கொடுத்து ஆலயம் கட்டித்தர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை வெளிப்படுத்தியதால் சிவபெருமானுக்கு ஒரு சிறிய ஆலயம் அப்பொழுது காலத்தில் கட்டி பெரியவர் தவத்திரு முத்துசாமி ஐயா அவர்களுடைய அரவணைப்பின் கீழே நமது ஆலயத்தை நிர்வகிக்க செய்யும்படி ஒப்படைக்கப்பட்டது. அக்காலகட்டத்தில் சிவ வழிபாடு என்பது பெரியவர் முத்துசாமி அவர்களுடைய அரவணைப்பால் மட்டுமே GUMMIDIPOONDI உணர்ந்து பார்க்கப்பட்ட ஒன்று. அந்த நமது முக்கோட்டீஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு செய்து கொண்டிருந்த சித்தர் முத்துசாமி ஐயா அவர்கள் அவர் மற்றொரு இடத்திற்கு சென்று விட்டதால் இங்கே ஆலயத்தில் வழிபாடு செய்ய யாரும் இல்லாத காலகட்டத்தில் அடியேனாகிய தான் பெரியவர் சித்தர் முத்துசாமி ஐயா அவர்களோட உடனிருந்து.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு 56.
அப்போ 22 வயசில் இதுக்கு பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
அப்போ 22. பெரியவர் இருந்த பொறுப்பு எங்களுக்கு கொடுத்தது. பெரியவர் இருந்தப்ப சின்ன வயசு ஏற்கனவே இப்போ
72, என்னுடைய 12 வயசுலேருந்து
அன்றைய காலத்தில் பெரியவர் வழிபாடு செய்கின்ற நேரத்தில் அடியேனாகிய தான் சுமார் 12 வயது முதற்கொண்டு இருக்கும் அக்காலகட்டம் முதல் பெரியவருடன் ஒன்றிணைந்து இறை வழிபாடு செய்வதை பற்றி அடியேன் நன்றாக உணர்ந்து கொண்டு வந்திருந்த நேரத்தில் 12 வயது முதற்கொண்டு 16 வயது வரை அடியேனாகிய தான் பெரியவர் சித்தர் முத்துசாமி ஐயாவோடு ஒன்றிணைந்து இறை வழிபாட்டினை நன்றாக தெரிந்து கொண்டு இருந்த காலகட்டத்தில் சித்தர் முத்துசாமி ஐயா அவர்கள் ஆலய பணியை விட்டு அவர் எங்கு சென்றார் என்று வேறொரு ஆலயம் செய்வதற்காக சென்று விட்டதால் அடியேனாகிய தானே கூட அக்காலகட்டத்தில் பல்வேறு ஊர்களில் சென்று சித்தர் முத்துசாமி ஐயா அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும், மறுபடியும் ஆலய வழிபாட்டில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற சென்றெல்லாம் பார்த்தோம்.
வேறு ஒரு ஆலய
ஆனால் அவரை காண அரிதாக விட்டது எனக்கு. இதனைத் தொடர்ந்து அடியேனாகிய தான் சுமார் 22 வயது முதற்கொண்டு ஊர் பொதுமக்களால் இறை வழிபாட்டிற்கு அடியேனை நிர்ணயித்த காலகட்டம் முதற்கொண்டு அக்காலகட்டம் என்பது 1991 ஆகஸ்ட் மாதம் முதற்கொண்டு இப்பொழுதைய சூழ்நிலை இப்பொழுது 2024 இதனைத் தொடர்ந்து அடியேனாகிய தான் 34 ஆண்டுகள் இறைவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு புனித பாக்கியத்தை வென்றெடுத்தவனாக 34 ஆண்டு காலங்களாக பொதுமக்களுடைய உதவியாலும் மற்றும் தெய்வீக அன்பு உள்ளங்களுடைய அரவணைப்பாலும் நமது ஆலயம் ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் மிக சிறப்பான முறையில் வழிபாடுகள் செய்து வருவதை முன்னிட்டு இதனைத் தொடர்ந்து அனைத்து மக்களும் கலந்து கொண்டு எல்லா வல்ல சக்தியுடைய இறைவனாகிய சித்தர் முத்துசாமி திருவருளையும் மற்றும் அருள்மிகு பார்வதி தேவி முக்கோட்டீஸ்வரர் திருவருளை பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்றும், அதே போன்று நமது ஆலயத்தில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு விசேஷ வழிபாடுகளுக்கும் பக்த கோடிகளுடைய உதவி என்பது மிக பெரும் அவசியமான ஒன்றாக நமது ஆலயத்தில் நடந்து கொண்டு வருகின்றது. ஆலயத்தில் வேண்டிய வரங்கள் பக்த கோடிகளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற வகையில் குழந்தை பாக்கியம் வேண்டியும் மற்றும் திருமண பாக்கியம் வேண்டியும் மன நிறைவு வேண்டியும் நம்முள் சூழ்ந்து வருகின்ற மனபாரங்களை அகற்ற வேண்டியும் மாய இருளினை அகற்ற வேண்டியும் இறைவனுடைய புனித பாதத்தில் அர்ப்பணித்து வருகின்ற அனைத்து விதமான பக்த கோடிகளுடைய எண்ணங்களும் மிக சிறப்பான முறையில் ஈடேறி வருவதால் இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்த கோடிகளும் நமது ஆலய வழிபாட்டில் கலந்து கொண்டு இறையருளை பெற்றருளி நலமுடன் வாழ வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய ஓம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ஆறுமுக அடியேனாகிய தனது திருநாமமாகப்பட்டது ஆறுமுக சுவாமி, GUMMIDIPOONDI திருநகரம்.
சரி, நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து.
நன்றி, மகிழ்ச்சி. ஓம் நமச்சிவாய ஓம்.
சித்தர் முத்துசாமி அருள் செய்யும். இது பழைய சென்ற ஆண்டு பிரசாத பை. என்னென்னா, ஐப்பசி மாதம் பௌர்ணமி நடக்கும் இல்லையா, அந்த அன்ன அலங்கார தரிசனம் மற்றும் திருவிளக்கு குங்கும அர்ச்சனை பூஜை பிரசாதம், முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய சிறப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். பிரதோஷ பூஜையும் நடந்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக, அருள்மிகு பார்வதி உடனரே அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருவருள் உங்கள் பிரார்த்தனையெல்லாம் உடனடியாக நிறைவேறும். நன்றி, வணக்கம். 200 சிறப்பு நிகழ்ச்சி உங்களது வேண்டுதல்களை உடனே நிறைவேற வெற்றி தரும் வெற்றியில் எழுதி சமர்ப்பிக்கும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் 34ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பெருவிழா 8/3/2024 அன்றைக்கே வந்து 725வது பிரதோஷம் சிறப்பு பூஜை, அக்னி பூஜை, யாகம் வழிபாடுலாம் நடைபெறுகிறது. ஆலய திருப்பணிக்காக கொண்டு வரப்பட்ட கருங்கற்கள். இந்த கருங்கற்கள்லாம் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிரமப்பட்டு கொண்டு வரப்பட்டது. குளம் வேலையெல்லாம் இருக்குது, திருப்பணியெல்லாம் செய்யணும். அற்புதம், எல்லாம் கிரானைட் இல்லை.
பல்வேறு நிறுவனத்தார் கோயிலுக்காக இலவசமாகவே கொடுத்துருக்காங்க. பல ஊருங்கள்லேருந்து இந்த கல்லெல்லாம் வந்திருக்கு. சிமெண்ட்டில் தான் இந்த கோயிலை கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. ஐயானுடைய முயற்சினால கிரானைட்லேயே கட்டுறாங்க, கருங்கல்லையும் கட்டுறாங்க. 250 அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of aromatherapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, 1 kg rupees 5600, 1 kilo 5600 ரூபா. 250 அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI 9382689894. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 am to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டி விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.